ஹாய் வியூவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னை பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தாலுகா சாத்தான்குளத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 14.5 ஏக்கர் இருக்குங்க. இதில் 14.5 ஏக்கர்லேயும் தென்னந்தோப்பு, வயல், கொஞ்சமாக காலிமனை. ஒரு ஏக்கருக்கு 20 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 20,000 ரூபா. சின்ன ஒரு விலை மாற்றம் மட்டும்தான் வரும். உள்ளே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக தென்னை வச்சுருக்காங்க. பராமரிப்பு சுமாராக உள்ளது. சிம்பிளாக வந்து ஃபார்ம் வச்சுருக்காங்க உள்ளுக. வயல் கொஞ்சம் நஞ்சை போட்டிருக்காங்க. ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மில் இருக்கக்கூடிய அவங்க ஆடு கோழி எது வளர்த்துருந்தாலும் அவங்க அதை தரமாட்டாங்க, அதெல்லாம் எடுத்துருவாங்க. இந்த ஃபார்ம் ஷெட்டு வந்து சுமாராக இருக்கிறது. பாதை தார் ரோட்டிலிருந்து சுமாராக ஒரு 150 முதல் 200 மீட்டருக்குள்ளே இருக்கும். தார் ரோட்டிலிருந்து 200 மீட்டருக்குள்ளே இருக்கும். ஒரு 15 அடி தார் பாதை, மண் பாதை நமக்கு இதுக்கு ஃப்ரண்டேஜாக வந்து விடுகிறது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதை போகுது, மண் பாதை தான் ஃப்ரண்டேஜ் வரும். நாலு பக்கமும் வேலி வந்து முட்களினால் போட்டிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு கிணறு, இபி ஃப்ரீ சர்வீஸ், நல்லா ட்ரிப் போட்டு விட்டுருக்காங்க. எல்லா இடமும் சொட்டு நீர் எல்லா தென்னைகளுக்கும் போகும்படியாக. மற்றபடி வயலில் பாருங்கள், ஆங்காங்கே பிவிசி பைப் மூலம் எல்லா இடங்களும் அந்த தண்ணீர் போய் சேரும் விதமாக கம்ப்ளீட் எல்லா இடமும் போட்டு விட்டுருக்காங்க. வற்றாத தண்ணீர், பக்கத்தில் வந்து குளம் இருக்கிறதுனால குறைவில்லாத தண்ணீர். கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆளோட கையெழுத்து தான். கையெழுத்து வந்து ஒரே ஒரு ஆள் தான். கொஞ்சம் வந்து எம்டி லேண்ட் இருக்குங்க இதில். ஊரோடி பக்கம் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா ஊர் இருக்குது. அதாவது இந்த தார் ரோடு வரும்போது உங்களுக்கு அங்கே வீடுகள் கோயில்கள் எல்லாம் இருக்குது. அதில் வந்து நம்ம ஒரு 200 மீட்டர் உள்ளுக்க மண் ரோட்டில் வரோம். மண் ரோடு வந்து உங்களுக்கு பெர்மனண்ட் பாதை, அதாவது பொது பாதை தான்.
பாதை இருக்குமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வேண்டாம். பொது பாதை எல்லோருக்கும். ஏன்னா அதுக்கு அந்த பக்கம் வந்து கிராமம் இருக்குது. அதுக்கு போகும்படியாக உள்ள பாதையும் அந்த வழியாக போனால் உங்களுக்கு மெயின் ரோட்டில் போய் சேர்ந்துடலாம் திரும்பவுமாக. ஸோ அந்த அளவுக்கு அமைப்பாக உள்ள இடம்தான் இது.